வணக்கம் நண்பர்களே. ஆக்சுவலாக நேற்று ஒரு நம்ம ஒரு விழிப்புணர்வு பதிவு போட்டிருந்தோம். ஸோ அந்த பதிவு போடும்போதும் எல்லாரோட கொஸ்டினும் என்னவாக இருந்துச்சு அப்படின்னா, எம்டி சாரோட பெயில் அப்டேட் என்ன, அதை வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கொஸ்டினாகவும் இருந்துச்சு. ஆக்சுவலாக நாமளும் வந்து அதை பார்த்துட்டு தான் வந்து இருக்கிறோம். பெயில் வந்து அப்ளை பண்ணாங்க அப்படின்னா அந்த டீட்டெயில் வந்து உடனுக்குடன் வந்து உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி போர்ட்டல்லையும் செக் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். போர்ட்டல்லையும் இன்னும் எந்த டீட்டெயிலும் வந்து அப்டேட் பண்ணலை. அதே மாதிரி அந்த கடைசியாக வந்து பெயில் வந்து ரிஜெக்ட் ஆன டீட்டெயில்ஸும் இன்னும் வந்து சரி வர எல்லாருக்கும் தெரிய வரல. அதுவும் நம்ம போர்ட்டலில் செக் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இதுக்கு இடையில அந்த பெயில் எம்டி சாரோட பெயில் வந்து மனு போடுறது வந்து தள்ளி போகுது அப்படிங்கிற தகவல் தான் வந்து அதிகமாக வந்து நேற்று வந்து பகிரப்பட்டு வந்தது. ஸோ கம்பெனிக்கு சப்போர்ட்டாக நிறைய விளக்கங்கள் வந்து கொடுக்குறவரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது சம்மந்தமாக தான் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. பெயில் மனு வந்து போடுறது வந்து தள்ளி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான காரணங்கள் என்ன, ஆக்சுவலாகவே வந்து பெயில் மனு வந்து போடுறது வந்து தள்ளி போகிறதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம், ஜூலை ஃபிஃப்த்து வந்து பார்த்திங்கன்னா எம்டி சார் வந்து அவராக தானாக முன் வந்து போய் சரண்டர் ஆகுறாரு. அதுக்கப்புறம் ஜூலை நைன்டீன்த்து அவருக்கு ஃபஸ்ட் டைம் வந்து பெயில் வந்து கேன்சல் ஆகுது, அதாவது பெயில் மனு வந்து போடுறாங்க, அது வந்து தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதுக்கப்புறம் ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸ்த்து அகைன் வந்து செகண்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்டில் அவரோட பெயில் வந்து தள்ளுபடி செய்யப்படுகிறது. பெயில் மனு போடுறாரு, அது வந்து தள்ளுபடி செய்யப்படுகிறது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அடுத்த பெயில் வந்து எப்போ வந்து அப்ளை பண்ணுவார், எப்போ ஹியரிங்க்கு வரும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஒன்ஸ் வந்து எம்டி சார் வந்து பெயிலில் வெளியே வந்தால் தான் நிறைய கேள்விகளுக்கு வந்து விடை தெரியும். அந்த பே அவுட் பற்றின விஷயங்கள் வந்து எப்போ என்னங்கிறது வந்து தெரியும். நிறைய விஷயங்கள் இன்னும் வெளியில் தெரியாமலும் இருக்குது. ஸோ எல்லோரும் எல்லா விஷயமும் வந்து நிறைய கிளியராக வந்து தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக எம்டி சார் வந்து பெயிலில் வெளியே வரணும். ஸோ அதை தான் மக்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து வந்து என்ன அப்படின்னா, மினிமம் ஒரு தேர்ட்டி டேஸ் அவர் வந்து அவராக போய் சரண்டர் ஆனார். ஸோ அந்த சரண்டர் ஆன நாள்லேருந்து மினிமம் ஒரு தேர்ட்டி டேஸ் ஆச்சு அப்படின்னா காவல்துறைக்கு வந்து என்கொயரி பண்ணுறதுக்கான கால அவகாசம் போதுமானதாக இருக்கும். அதனால் அந்த டைமில் வந்து அந்த தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் பெயில் வந்து அப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் ஃபைவ் வந்து எல்லோரும் வந்து எதிர்பார்த்தாங்க, பெயில் வந்து பெயில் மனு வந்து போட்டுருவாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஃபைவ்ங்கிறது வந்து ஆகஸ்ட் டென்த் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கிடையில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து கண்டிப்பாக வந்து அவர் வெளியில் வந்துடுவார், ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து பேமெண்ட் பேமெண்ட் அப்படின்னே போட்டு நிறைய பேர் வந்து சும்மா பதிவு போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஆனால் உண்மையாலுமே அவர் வந்து எப்போ வந்து பெயில் மனு வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்டி சார் தரப்புலேருந்து வக்கீல் தரப்புலேருந்து நமக்கு வந்து அப்டேட் வந்து இல்லை.
இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ்டீன்த் வந்து வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது பெயில் மனு அப்ளை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து பகிரப்பட்டு வந்தது. ஸோ இதற்கிடையில் தான் இப்போ வந்து நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் ஒரு ஃபார்ட்டி டேஸ் அதுக்கப்புறம் வந்து நாம் வந்து பெயில் மனு வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம்னு சொல்லிட்டு சீனியர் லாயர் வந்து சொன்னதாக பதிவுகள் வந்து நிறைய பகிரப்பட்டு வந்தன. ஆக்சுவலாக வந்து அது வந்து உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஆக்சுவலாக அந்த சீனியர் லாயர் சொல்கிற அட்வைஸ் வந்து நம்ம விசாரித்து பார்த்தோம் அப்படின்னா, ம நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள்கிட்ட வந்து விசாரித்து பார்த்தோம் அப்படின்னா அதற்கான காரணம் வந்து நம்ம சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா டைம் ஆயிடுச்சு, நம்ம வந்து அடுத்து வந்து பெயில் வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிற மாதிரி இருக்கணும். பெயில் அப்ளை பண்ணிட்டு திரும்ப திரும்ப நம்ம அப்ளை பண்ணுறோம், ஏதோ ஒரு காரணத்துக்கு வந்து ரிஜெக்ட் ஆகுது அப்படிங்கும்போது வந்து அது எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து தேவையில்லாமல் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிற தகவல் தான் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அதனால் சிம்பிளாக நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்த டைம் வந்து பெயில் வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா பெயில் வந்து கிடைக்கணும், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை வந்து நம்ம அப்ளை பண்ணணும். அதுக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, டைம் எடுத்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பெயில் கிடைக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் அவங்க வந்து பெயிலை வந்து மனு வந்து அப் போடுறது வந்து டிலே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் கிடைக்குது. ஸோ இது வந்து காரணம் வந்து கரெக்டாக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம டிலே பண்ணி போகிறோம் அப்படிங்கும்போது காவல்துறைக்கு வந்து விசாரணைக்கு தேவையான டைம் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு கிடச்சிரும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா நம்ம பெயில் அப்ளை பண்ணும்போது அவங்க திரும்ப அகைன் வந்து இந்த காரணம் விசாரணைக்கு வந்து இன்னும் டைம் தேவை அப்படிங்கிற காரணத்தை வந்து அவங்களால சொல்ல முடியாது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ அந்த காரணம் வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக தான் இருக்குது. இந்த நிலையில் வந்து ஒரு கேஸை வந்து ஒரு சில கேஸோடு வந்து கம்பேர் பண்ணுறாங்க. நம்ம வந்து அதை வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வந்து ஒரு கேஸை இன்னொரு கேஸோடு வந்து நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஒரே மாதிரியான கேஸையே வந்து நாம் வந்து கம்பேர் பண்ண முடியாது. இப்போ இதே மாதிரியான கேஸே வந்து இன்னொன்று இருக்குது அப்படின்னா அதோடய இந்த கேஸை வந்து நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா அதில் வந்து குற்றம் எப்படி இருக்குது, இதில் வந்து குற்றம் எப்படி இருக்குது, அதோட கேஸ் வந்து விசாரணையோட தன்மை எப்படி இருக்குது, எத்தனை நாளையில் வந்து என்ன டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒவ்வொரு கேஸ்லேயும் தனிப்பட்ட முறையில் அந்த கேஸ் சம்மந்தப்பட்டு என்ன லெவலில் இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய நம்ம அடுத்த கேஸை வந்து நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஒரே மாதிரி கேஸ்லேயே நான் வந்து கம்பேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறேன். ஸோ இது வந்து தனிப்பட்ட முறையில் வேறு வேறு கேஸை வந்து கம்பேர் பண்ணி அது இதனால் ஆச்சு, இது எதனால் ஆச்சு அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் மக்கள் வந்து கண்டிப்பாக தெளிவாக புரிஞ்சிக்கணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நிறைய கேள்விகள் கேளுங்க, விழிப்புணர்வோடு இருங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல வந்து சொல்கிறோம், பதிவு பண்ணுறோம்.
ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். இப்போ அந்த டைம் வந்து பெயில் மனு போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பெயில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எப்போ நடக்கும் அப்படின்னா இப்போ சிக்ஸ்டீன்த் இருக்கும் அப்படின்னாங்க. இப்போ அதுவுமே வந்து கொஞ்சம் தள்ளி போய் ஆகஸ்ட் டுவெண்ட்டீத் அந்த டைமில் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ அது வந்துச்சு அப்படின்னா நம்ம பெயில் மனு போடுறாங்க அப்படின்னா உடனுக்குடன் நம்ம வந்து என்னென்னு வந்து போர்ட்டலில் வந்து செக் பண்ணலாம். செக் பண்ணிட்டு நம்ம டீட்டெயில் வந்து கொடுக்கலாம். இதுக்கடையில் இன்னொரு விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. எஸ்பிஓ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ப்ராப்ளத்தில் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் அதை வந்து திரும்ப வந்து பர்மிஷன் கொடுத்து அதை வந்து ரன் பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு இதை ஏன் வந்து இன்னும் வந்து இதே மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு சில கொஸ்டின் வந்து கண்டிப்பாக மக்கள் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதற்கான பதிவு நான் அடுத்த பதிவில் வந்து நான் உங்களுக்கு வந்து அந்த காரணத்தை வந்து என்னங்கிறத நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல அப்டேஷன் உங்களை சந்திக்கலாம். நன்றி.